வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 842 நீல முகிலான என துவங்கும் கோடி குழகர் தத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனி ஆண்டவன் திருவடியிலும் கோடி குழகர் கோயில் அமர் பெருமாள் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகாச்சரணம். முருகா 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 முருகா. தானதன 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 தனதான. காலனது நா அரவ வாயில் இடு தேர என காயம் மருவு ஆவி விழ அணுகாமுன் காதலுடன் ஓதும் அடியார்களுடன் நாடி ஒரு கால் முருகவேள் எனவும் அருள் தாராய் முருகா. ஒரு கால் முருகவேள் எனவும் அருள் தாராய். நீலமுகிலான குழலான மடவார்கள் தன நேயம் அதிலே தினமும் உழலாமல் நீடு புவியாசை பொருளாசை மருள் ஆகி அலை நீரில் உழல் மீன் அது என முயலாமல் காலனது நா அரவ வாயில் இடு தேர என காயம் மருவு ஆவி விழ அணுகா முன் காதலுடன் ஓதும் அடியார்களுடன் நாடி ஒரு கால் முருகவேள் எனவும் அருள் தாராய் முருகா. சோலை பரண் மீது நிழலாகத்தினை காவல் புரி தோகை குரமாதினுடன் உறவாடி சோரன் என நாடி வருவார்கள் வன வேடர் விழ ஜோதி கதிர்வேல் உருவு மயில் வீரா. ஜோதி கதிர்வேல் உருவு மயில் வீரா. கோல அழல் நீறு புனை ஆதி சர்வேசரோடு கூடி விளையாடும் உமை தருசேயே. கோடு முக ஆனை பிரகான துணைவா குழகர் கோடி நகர் மேவி வளர் பெருமாளே. காலனது நா அரவ வாயில் இடு தேர என காயம் மருவு ஆவி விழ அணுகாமுன் முன் காதலுடன் ஓதும் அடியார்களுடன் நாடி ஒரு கால் முருகவேள் எனவும் அருள்தாராய். சோலை பரமீது நிழலாகத்தினை காவல் புரி தோகை குரமாதினுடன் உறவாடி சோரன் என நாடி வருவார்கள் வன வேடர் விழ ஜோதி கதிர் வேல் உருவு மயில் வீரா கோல அழல் நீரு புனை ஆதி சர்வேசரோடு கூடி விளையாடும் உமை தருசேயே கோடு முக ஆனை பிரகான துணைவா குழகர் கோடி நகர் மேவி வளர் பெருமாளே. காலனது நா அரவ வாயில் இடு தேர என காயம் மருவு ஆவி விழ அணுகாமுன் காதலுடன் ஓதும் அடியார்களுடன் நாடி ஒரு கால் முருகவேல் எனவும் அருள்தாராய். கோல அழல் நீரு புனை ஆதி சர்வேசரோடு கூடி விளையாடும் உமை தருசேயே கோடு முக ஆனை பிரகான துணைவா குழகர் கோடி நகர் மேவி வள பெருமாளே. ஆவி விழ அணுகாமுன் காதலுடன் ஓதும் அடியார்களுடன் நாடி ஒரு கால் முருகவேல் எனவும் அருள் தாராய் முருகா. ஒரு கால் முருகவேல் எனவும் அருள் தாராய் முருகா. முருகா. கால்னது நா அரவ வாயில் இடு தேரையென காயம் மருவி ஆவி விழ அணுகாமுன் காதலுடன் ஓதும் அடியார்களுடன் நாடி ஒரு கால் முருகவேல் எனவும் அருள்தாராய் முருகா. சோலை பரன் மீது நிழலாக தினை காவல்புரி தோகை குரமாதின்ற உறவாடி சோரன் என நாடி வருவார்கள் வனவேடர் விழ ஜோதி கதிர் வேல் உருவு மயில் வீரன் கோல அழல் நீரு புனை ஆதி சர்வேஸ்வரோடு கூடி விளையாடும் உமை தருஷை கோடு முக ஆணை பிறகான துணைவன் குழகர் கோடிநகர் மேவிவளர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா. குருநாதர் அருணாபுரம் மற்றவர்களே சரணம் சமர்ப்பணம். பழனி ஆண்டவனுக்கு அரோர அரோர அரோர.